ஆரோக்கியம் வந்து மிகப்பெரிய சொத்துங்க. அந்த ஆரோக்கியத்தை நம்ம மீட்டு எடுக்கணும், இல்லை மெயின்டைன் பண்ணணும், இல்லை நம்ம இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நமக்கு வேண்டிய ஆயுதம் வந்து அறிவு தான் ஆயுதம். இந்த அறிவை கொடுக்கறதுல நமக்கு நம்ம மாதிரி யூடியூப் சேனல்ஸ், பல்வேறு இணையதளங்கள் இருந்தாலும் புத்தகம் வந்து நமக்கு நிறைய நாலேஜை கொடுக்கும். நாலேஜ் is power அப்படின்னு சொல்றாங்க. ஒரு படத்துல கூட செந்தில் சொல்வார், இந்த இடத்துல இந்த பெருமா கோயிலில் இத்தனை மணிக்கு புளியோதரை கிடைக்கும், இந்த இடத்துல ஆஞ்சநேயர் கோயிலில் தயிர் சாதம் கிடைக்கும், வடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார்.
இத பத்தியா நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, information, information, information is wealth.
புக்குகள் வந்து நான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேங்க. ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட புக்கு, இந்த புக்கு பார்த்தீங்கன்னா மூளைக்குள் சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வே இறையன்பு ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா படிக்கணும். இது நம்ம வந்து நாலேஜ் தான். நம்ம வந்து எந்த சந்தேகமானாலும் டாக்டர் போய் கேட்குறோம். ஸோ டாக்டர் வந்து மருத்துவத்துக்கு படிச்சிருக்காங்க. ஆரோக்கியத்துக்கு வந்து நம்ம தான் அந்த இயற்கை வைத்தியம் மற்றும் உடல் சம்மந்தப்பட்ட இதுக்கெல்லாம் அனாட்டமி ரொம்ப சிம்பிளாக நிறைய புக்குகள் இப்பெல்லாம் புத்தக கடைக்கு போனீங்கன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுநீரக பாதிப்புகளுக்கு இது வந்து ஒரு புக்கு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் சென்டரில் வழி நடத்தக்கூடிய ஒரு டாக்டர்ஸும் நெஃப்ராலஜி டாக்டரும் போட்டிருக்காங்க, கேள்வி பதில்கள். ஸோ இது மாதிரி பல்வேறு புக்குகள் நம்ம வீட்டில் இருக்கணுங்க. இன்றைக்கெல்லாம் ஒரு நோயாளியாக வந்துட்டீங்கன்னா மருந்து மாத்திரைகள் வாங்குற மாதிரி இதுக்கு நம்ம ஒரு சுப செலவாக நம்ம அறிவை பெருக்கிக் கொள்ளக்கூடியது வந்து கம்பேரிசன் பண்ணணும். ஆரோக்கியம் நமது சுதந்திரம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கிறதுல நமக்கு அறிவுதான் பேராயுதம். தமிழ்வாணன் ஐயா அவங்க எழுதிய இயற்கை வைத்தியம்ங்கிற புக்கு. இந்த புக்கு வந்து நம்மளோட PDF ஃபார்மேட்ல நம்ம SNP நேயர்கள் கேட்டாங்கன்னா நாங்கள் வந்து தருவோம். இது ஒரு முக்கியமான புக்கா நான் பார்ப்பேன். பெரிய புக்கு தான், பட் ஆனால் அதை படிச்சீங்கன்னா அதில் வந்து உடல் நலத்தை பற்றிய முக்கியமான ஒரு விஷயங்கள் நிறைய எழுதியிருக்கிறாங்க. ஸோ அந்த புக்கை நான் வந்து உங்களுக்கு PDFல உங்களுக்கு வேணும்னா நாங்கள் வந்து அனுப்பிச்சு தர ரெடியாக இருக்கோம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்களோட செல் நம்பரோட கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு தரத்துக்கு ரெடியாக இருக்கோம். SNP நேயர்களுக்கு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது மினிமம் குறைந்தது மாதம் ஒரு புக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கனாலே போதும். உடல் பற்றிய அனுபவம் அறிவு பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பது என்னோட அன்பான வேண்டுகோள். நன்றிங்க.